இன்று சனிக்கிழமை நாள், பெருமாளுக்கு உகந்த நாள். இன்று மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அகரமகால் சங்க தலைவர் திரு KSV Rangasamy Balaji அவர்களை வரவேற்று அவர் உள்ளிட்ட சபையில் அமர்ந்திருக்கும் பெரியவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் மாமார் ஸ்ரீமான் பழனிவேல் அவர்களையும், மாமார் பாஸ்கர் அவர்களையும், அன்னார் கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும் மற்றும் இங்கே வீட்டிற்கும் துணைத் தலைவர் சண்முகவேல், செயலாளர் புவனேஸ்வரன் மற்றும் இளவரசன் உள்ளிட்ட நிர்வாகக்குழு அனைத்து அன்பர்களுக்கும் எங்களது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய KSV குடும்பத்தின் சார்பாக இந்த காலை வணக்கத்தை பதிவு செய்கிறேன். ஒரு நிகழ்வை நடத்துவது என்பது மிகவும் கடினமான காரியம். அந்த காரியத்தை முற்றிலும் வெற்றி பெற செய்வது அதைவிட கடினமான காரியம். இந்த எல்லா விஷயத்திலையுமே இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நவரத்ன விழா 66வது ஆண்டு அனைவரும் ஒன்று கூடி தலைவர் தலைமையில் தங்களது இல்லற பணிகளை, சமூக இல்லற பணிகளை மற்றும் குடும்ப நல பணிகளை ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த கடந்த 6 மாத காலமாக மிகவும் எச்சரிக்கையோடு கூட்டு முயற்சியோடு the best team work என சொல்லலாம், அந்த அளவுக்கு பாங்கே அமைத்து ஒவ்வொரு வேலையும் சிறப்பாக செய்து இந்த 5/7/2024 மற்றும் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் 6/7/2024க்கு உண்டான ஃபங்க்ஷன், நாளை நடைபெறப் போகும் 7/7/2024 ஃபங்க்ஷன் அனைத்துக்குமே கட்டுக்கோப்பான முயற்சியில் நல்லபடியாக இந்த நிமிடம் வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இனிமேலும் அது சிறப்பாக நடைபெறும். ஏனென்றால் இதை அகரமகாலை தோற்றுவித்தவர்கள் எல்லாரும் முன்னோர்கள் அனைவருமே மிகவும் பாக்கியசாலிகள், பலவான்கள். அந்த பாக்கியசாலிகள் அவர்களுடைய ஆசீர்வாதத்தில் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இன்று பொறுத்த வரைக்கும் முத்தாய்ப்பாக நான் பேசக்கூடிய நிலை ஒன்று என்று சொல்வதென்றால், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் தலைவர் KSVR Balaji அவர்கள் தலைமையில் பலவிதமான முயற்சிகளுக்கு இடையே இந்த நல்லதொரு நிகழ்வினை அனைவரிடமும் அன்பாக அணுகி பேச வேண்டிய விதத்தில் பேசி, வாங்க வேண்டிய விதத்தில் வாங்கி இந்த பெரிய ப்ராஜெக்டை சொல்ல முடியாத அளவுக்கு உள்ள பெரிய ப்ராஜெக்டை இனிதே நிறைவேற்றி வைத்துள்ளார் என்றால் அது மிகையல்ல. அதற்கு காரணமான அனைத்து டீம் ஒர்க், உதவி தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாக குழு உறுப்பினர் அனைவருக்கும் மீண்டும் எங்களது குடும்பத்தின் சார்பாக எனது நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் இப்பொழுது ஆரம்ப கல்விக்கு